Hi, welcome to Nila Talks family. இன்றைக்கி நம்ம சேனலில் உடலுக்கு வலு தரக்கூடிய கருப்பு உளுந்து களி எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் ஒரு டம்ளரில் கருப்பு உளுந்து, உடைக்காத கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். அதே டம்ளரில் சாப்பாட்டு அரிசி, நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ணுற சாப்பாட்டு அரிசி ரெண்டு டம்ளர் ரெண்டு டம்ளர் ப்ளஸ் ஒரு ஒரு டம்ளர் வந்து பச்சரிசி நம்ம சேர்த்துக்கலாம். பச்சரிசி சேர்த்துருக்கேன். இது நாலு மொத்தமாக சேர்த்து நாலு டம்ளர். அப்புறம் ரெண்டு ஸ்பூன் வெந்தயம், பிரியாணி ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் வெந்தயம். இதெல்லாம் சேர்த்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கழுவி சுத்தமாக எடுத்துக்கணும். எடுத்துட்டு தே தேவையான அளவு இந்த உளுந்து அரிசி எல்லாம் ஊறுறதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கணும். தண்ணி ஊற்றிட்டு குறைஞ்சது மூணு மணி நேரம் ஊறணும். இந்த அரிசி குறைஞ்சது மூணு மணி நேரமாவது ஊறணும். அப்போ தான் ஆட்டும்போது நல்லா ஸ்மூத்தியாக கிடைக்கும் களி நம் எனக்கு. இப்போ மூடி வச்சுட்டு மூணு மணி நேரம் கழித்து வந்து பார்க்கலாம். நல்லா ஊறி இருக்கும். அரிசி உளுந்து வெந்தயம் எல்லாம் நல்லா ஊறிடுச்சு. இப்போ கிரைண்டரில் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக அரிசி உளுந்து சேர்த்து ஆட்டிக்கோங்க. இந்த மாதிரி கிரைண்டரில் போட்டு ஓட விட்டுறலாம். கிரைண்டர் குறைஞ்சது அரை மணி நேரமாவது ஆகும். கிரைண்டரில் போட விட்டுட்டு நம்ம வேறு ஏதாவது வேலை இருந்தால் கூட பார்க்கலாம். நல்லா தண்ணியாக கூட அரைச்சி கூட வச்சுக்கலாம். இதுக்கு அளவுலாம் கிடையாது. களிக்கு வந்து இவ்வளோ தான் அளவு அப்படிலாம் இல்லை. நம்ம தண்ணியாக தான் கரைக்க போகிறோம். ஸோ தண்ணியாகவும் கூட நல்லா ஊற்றி அரைச்சிக்கலாம். போட்டு வந்து அரை மணி நேரம் கழித்து வந்து பார்க்கலாம். களி நல்லா களிக்கு நல்லா மாவு அரைஞ்சிச்சு. இதை ஒரு பாத்திரத்தில், அகலமான பாத்திரத்தில், அடிகனமான பாத்திரத்தில் மாற்றிட்டு நல்லா தண்ணியாக கரைச்சி வச்சுக்கோங்க. கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கலாம் தேவையான அளவு, சும்மா ரொம்ப லைட்டாக. இது பேர் வந்து உப்பு களி, அதனால் லைட்டாக அந்த நம்மளுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். தண்ணியாக இந்த மாதிரி தண்ணியாக இருக்கும். தோசை மாவை விட ரொம்ப தண்ணியாக இருக்கணும். அப்போ தான் கிண்டும் போது அடி பிடிக்காது. முக்கியமாக கட்டி இல்லாமல் கரைச்சிக்கணும். கை விடாமல் கிண்டணும். நான் லோ ஃப்ளேமில் வச்சு, இதுக்கு முக்கியமான டிப்ஸு களிக்கு லோ டிப்ஸு, கை விடாமல் கிண்டணும். லோ ஃப்ளேமு, கை விடாமல் கிண்டணும், கட்டி இல்லாமல் கிண்டணும். கிண்டிக்கிட்டே இருக்கணும். கிண்ட கிண்ட இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கெட்டிப்பட்டுட்டு வரும். இந்த மாதிரி கெட்டிப்பட்டு வர சமயத்தில் கொஞ்சோண்டு நல்லெண்ணெய் ஊற்றணும். இந்த நல்லா ஊற்றின எண்ணெய் மேலே பிரிஞ்சு வரும். இந்த இடத்துலையும் நல்லா கை விடாமல் கண் கிண்டினோம்னா கட்டியெல்லாம் கரைஞ்சிச்சு பாருங்கள். கட்டி கரைஞ்சி இந்த மாதிரி ஸ்மூத்தாயிரும். களியே ஸ்மூத்தாயிரும். ஆவி வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ தான் அப்போ தான் கட்டி படாமல் இருக்கும். இல்லாட்டி அடி பிடிச்சிரும் கீழே களி. களி வெந்துருச்சான்னு பார்க்குறதுக்கு எப்படி பார்க்கணுன்னா, அடியிலேருந்து ஒரு மாதிரி பபிள்ஸ் மாதிரி வரும்.
இப்படி கிளறி விட்டுக்கிட்டே இருந்தால் பபிள்ஸ் மாதிரி ஒரு மாதிரி புஸ்ஸு புஸ்ஸுன்னு வருதா, அப்போ தான் களி வெந்துருச்சுன்னு அர்த்தம். இன்னொரு டிப்ஸ் வந்து ஒரு பவுலில் தண்ணி வச்சுக்கிட்டு கையில் நம்ம தொட்டு பார்க்கணும். கையில் ஒட்டலைன்னா களி நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இன்னும் அந்த அந்த பபிள்ஸ் வருது பார்த்திங்கன்னா, அப்போ களி நல்லா வெந்துருச்சு அடியில். இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு தடவை வந்தால் போதும், அதோடு ஆஃப் பண்ணிக்கலாம். இல்லாட்டி அடி பிடிச்சிரும் களி. இந்த பபிள்ஸ் இப்போ ஒரு பவுலில் தண்ணி வச்சுட்டு நம்ம களியை தொட்டு பார்த்தோம்னா கையில் ஒட்டக்கூடாது. அதே ஒரு கொஞ்சோன்னு ஒரு பால் சைஸு மா உரு உருட்டையாக உருட்டு மாதிரி இருந்தால் அப்பையும் கையில் ஒட்டக்கூடாது. இப்போ களி ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், நம்ம ரொம்ப டேஸ்டியான சத்தான கருப்பு உளுந்து களி ரெடி ஆயிடுச்சு. இப்போ பனங்கருப்பட்டி வச்சு நம்ம களியாக சேர்த்துக்கலாம். நான் பனங்கருப்பட்டி எடுத்திருக்கேன். பனங்கருப்பட்டி ரொம்ப நல்லது, பெண்களுக்கு ரொம்ப மாதவிடாய் சமயத்தில் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இடுப்பு எலும்புக்கெலாம் ரொம்ப நல்லது. இது போல் இன்னும் நிறைய ரெசிபி வேணும்னா நம்ம நிலா டாக்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Tata, bye bye.